ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு வித்தியாசமான சாத்துக்குடி வகை சார்ந்த ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க பழத்துடைய பேர் பப்ளி மாஸ் பழம்னு சொல்லுவாங்க. இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதாவது விட்டமின் சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. பார்க்கறதுக்கு வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் தான் இருக்கும். அது நல்லா பழுத்துச்சுன்னா எல்லோ கலர் ஆகிடும். ஆனால் உள்ளே உரிச்சு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். நம்ம சாத்துக்குடி வந்து எப்படி சாப்பிட்றோம் அந்த மாதிரி சுவை தான். சிலது வந்து புளிப்பாக இருக்கும், சிலது இனிப்பாக இருக்கும், சிலது புளிப்பு இனிப்பு கலந்த சுவையாகவும் இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம். இதனுடைய ஸ்கின் பார்த்தீங்கன்னா பயங்கர திக்காக இருக்கும். நம்ம சாத்துக்குடி உரிக்கிற மாதிரியெல்லாம் ஈஸியாக உரிச்சிட முடியாது. இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டு தனியாக பிச்சு எடுக்கணும். அப்படி எடுத்த பிறகு உள்ளே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் அதனுடைய சுளை இருக்கும். அதாவது நம்ம ஆரஞ்சு சாத்துக்குடியெல்லாம் சாப்பிட்றோம்ல, அதனுடைய வகையை சார்ந்தது தான் இது. இது மரத்தில் இந்த மாதிரி பெருசாக காய்க்கக்கூடிய ஒரு பழம். இது வந்து நம்ம நிறைய சாப்பிட்றதுனால கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குது. விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. கோல்டு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் இதை எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா ரொம்பவே குளிர்ச்சி வாய்ந்த பழம் இது. உடல் வந்து ரொம்பவே சூடாக இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஏற்ற பழம் இது. சாத்துக்குடி ஜூஸ் எல்லாம் நம்ம எப்படி குடிக்கிறோம், ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம், அந்த மாதிரி இந்த பழத்தை ஜூஸ் போட்டும் குடிக்கலாம், இல்லைன்னா சுளையாகவும் உரிச்சு சாப்பிடலாம். உஷ்ணமான பாடிக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி உடல் நோய் ஏற்பட்டு உடல் வந்து மெலிஞ்சிடுறாங்க இல்லைங்களா, இழைச்சி போகிறாங்க, அவங்கெல்லாம் ஆஃப்டர் ஃபுட் வந்து மத்தியான நேரத்துக்கு பிறகு இதை டெய்லி சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடல் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம் இருக்குது. Vitamin A, vitamin C and then கால்சியமும் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ வந்து கண் பார்வைக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ரத்த சோகை உள்ளவங்களும் இதை சாப்பிட்டு வந்தால் ரொம்பவே ஈஸியாக குணமடையலாம். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.